வணக்கம், இது rachiyam. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் வெடித்து நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைகின்றது. தற்போதைய சூழலில் இந்த போர் முடிவடைவதாக தெரியவில்லை. இந்த போர் மத்திய கிழக்கு பகுதியில் மட்டுமன்றி உலகெங்கும் 4 முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நாம் இன்றைய rachiyam நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸின் தாக்குதலில் பல நூறு இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹமாஸ் மீது இஸ்ரேல் போரை அறிவித்தது. அதன் பின்னரே காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. கடந்த ஓராண்டாக இந்த போர் தொடர்ந்து வருகின்றது. இது அங்கு 4 முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். தாக்குதல் தொடங்கியதிலிருந்தே பொதுமக்களின் பாதுகாப்பு தான் முக்கியமான பேசுபொருளாக இருக்கின்றது. இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியும் உள்ளது. காசாவில் உள்ள ஹமாஸ் படையை முழுமையாக ஒழிப்போம் என்பதை நோக்கமாக கொண்டு தாக்குதலை நடத்தி வருகின்றது இஸ்ரேல். இதனால் காசா மக்கள் தீவிர கண்காணிப்பு வளையத்தில் வந்துள்ளனர். இது மக்களின் சிவில் உரிமைகளை பறிப்பதாக உள்ளதாகவும் இஸ்ரேல் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாகவும் கடும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. அரசியல் ரீதியாகவும் இது இஸ்ரேலின் சில முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் முதலில் தாக்குதலை நடத்திய போது அவர்களுக்கு பதிலடி தர வேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் ஒன்றாக குரல் கொடுத்தனர். அப்போது இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பல நடவடிக்கைகளை எடுத்தார். சில அதிகாரிகள் பிரதமருக்கு தரும் வகையில் சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டன. இது அதிகார குவியலுக்கு வழிவகுத்துள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த இரண்டை காட்டிலும் அங்கு மனிதாபிமான நிலைதான் மிக மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. காசாவில் ஹமாஸ் மீதான தாக்குதலால் அங்குள்ள பல லட்சம் அப்பாவி மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். அடிப்படை வசதிகள் கூட இல்லாத சூழலே நிலவுகின்றது. பல லட்சம் மக்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் இந்த போர் என்பது மனரீதியான பாதிப்புகளையும் ஏற்படுத்துகின்றதாம். காசாவில் உள்ள சுமார் 10 லட்சம் குழந்தைகளுக்கு மனநல ஆலோசனை தேவைப்படும் என்று சர்வதேச வல்லுநர்கள் மதிப்பிடுகின்றார்கள். மேலும் போலியோ பாதிப்புகளும் அங்கு மீண்டும் வரும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர். கடந்த ஓராண்டில் இந்த அளவுக்கு பிரச்சினை மோசமானதாக மாறியிருக்கின்றது.
சர்வதேச உறவுகள், கடைசியாக பிராந்திய உறவுகளை இந்த போர் மொத்தமாக சீர்குலைத்துவிட்டது. இந்த போர் எப்போது முடியும் என்றே தெரியவில்லை. உலக நாடுகள் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிரமாக முயன்று வருகின்றது. ஆனாலும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துவதாக தெரிவதில்லை. இதனால் உலக நாடுகள் வெளிப்படையாகவே இஸ்ரேலை கண்டிக்க தொடங்கியுள்ளன. இந்த மாறிவரும் புவிசார் அரசியல் நிலைமையை மிகவும் சிக்கலானதாக மாற்றியுள்ளது. ஹமாஸ் மீது தாக்குதல் நடந்தவரை ஈரான் இந்த விவகாரத்தில் பெரிய அளவில் தலையிடவில்லை. அவ்வப்போது கண்டனம் தெரிவிப்பதோடு நிறுத்தி கொண்டன. ஆனால் எப்போது ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடங்கியதோ அப்போதே ஈரான் இந்த விவகாரத்தை கவனிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லாவை இஸ்ரேல் கொன்றது ஈரானை ஆத்திரப்படுத்தியது. அதன் பின்னரே இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் தொடங்கியது. இது பிராந்திய அமைதியை மொத்தமாக சீர்குலைத்துவிட்டது. இன்றுடன் போர் தொடங்கி ஓராண்டு ஆகிவிட்டது. ஆனாலும் இப்போதைக்கு போர் முடிவடைவதாக தெரிவதில்லை. மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்படுவது இரு நாடுகளை மட்டும் பாதிக்காது, அது சர்வதேச அளவிலும் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதே இப்போது உலக நாடுகளின் கவலையாக உள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டதாகவே கூறப்பட்டது. இதற்கிடையே திடீர் திருப்பமாக இப்போது சின்வார் உயிருடன் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது சர்வதேச அளவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் கடந்த ஓராண்டுக்கு மேலால் தொடர்ந்து வருகின்றது. இரு தரப்பிற்கும் இடையேயான தாக்குதல் இப்போது தீவிரமடைந்து வந்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் இது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகின்றது. ஹமாஸ் தலைவரே கொல்லப்பட்டால் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்றே சொன்னார்கள். இதற்கிடையே இப்போது திடீர் திருப்பமாக ஹமாஸ் தலைவர் சின்வார் உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் கட்டார் அரசை ரகசியமாக தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்டதாகவும் கூறப்படுகின்றது. காசா நகரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாலஸ்தீனியர்கள் தாக்கிய பள்ளியை இஸ்ரேல் தாக்கியது. அந்த ராக்கெட் தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இப்போது அதற்கு நேர்மறையான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரம் சின்வார் நேரடியாக தொடர்பு கொண்டதாக வெளியாகும் தகவலில் உண்மையில்லை என்று மூத்த கத்தார் தூதர் தெரிவித்துள்ளார். ஹமாஸின் மூத்த தலைவர்களில் ஒருவரான நபர் ஹலிஸ் அல்காஜா என்பவரே தங்களை தொடர்பு கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். சின்வாருடனான தொடர்பை இழக்கும் முன்பே அவர் பணைய கைதிகளுடன் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி காசாவில் நடந்த தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டது. ஏனென்றால் அந்த தாக்குதலுக்கு பிறகு அவர் யாரையும் தொடர்பு கொள்ளவில்லை. அன்றைய தினம் ஹமாஸ் மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. ஆனால் பள்ளியில் தாக்குதல் நடந்ததாகவும் அதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 22 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனம் கூறுகின்றது. ஈரானின் அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்க திட்டமிடலாம் என்று கூறப்படுகின்றது.
இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இதனால் இந்த போர் விவகாரம் நிலைமையை எட்டும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாமல் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளது. ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஐடியா ஒன்றை கொடுத்துள்ளார் அமெரிக்காவின் முன்னாள் அதிபரும் அதிபர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேல் ஈரானை எங்கே தாக்க வேண்டும், எப்படி தாக்க வேண்டும் என்று ட்ரம்ப் ஐடியா கொடுத்துள்ளார். அதன்படி ஈரான் நாட்டிடம் இருக்கும் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும். அப்படி நடத்துங்கள், மாற்றத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், பின்னர் நடக்கப் போவதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், முதலில் அணு உலையிலை குறிவையுங்கள் என்று ட்ரம்ப் ஐடியா கொடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பும் உள்ளது. தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. முன்பு 200 கிலோ மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்றிருந்த இந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. ஈரான் இப்போது யுரேனியத்தை 60 தொடக்கம் 70% தூய்மைக்கு செறிவூட்டுகின்றது. மேலும் செறிவூட்டலால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். இதைத்தான் இஸ்ரேல் தாக்க முயற்சி செய்யலாம். ஈரானின் அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்க திட்டமிடலாம் என்று கூறப்படுகின்றது. இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்பு இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ஈரான் உள்ளே அவர்களின் அணு திட்டங்களை சேதப்படுத்தும் தோல்வியடைய செய்யும் பணிகள் இஸ்ரேல் தனது உளவாளிகள் மூலம் செய்ய தொடங்கியிருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் விரைவில் பதிலடி தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் நினைத்தால் அணு ஆயுதங்களை வேகமாக தயாரிக்க முடியும் என உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்ரேல் இதனால் ஈரானை நோட்டமிட்டு வருவதாக கூறப்படுகின்றது.
ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. இதனால் இந்த போர் விவகாரமான நிலையை எட்டும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாமல் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளது. எனவே ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சம் அடைந்துள்ளது. இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காமல் நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு பேருமே கண்டிப்பாக நீண்டகால போராக இருக்கும். நீண்டகால போராக பின்விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் காரணமாக நிலைமை இன்னும் மோசமாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு நாட்டு மோதல்கள் பெரிய போராக வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்புள்ளது. இந்த தாக்குதலுக்கு இடையில் தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்ய போவதாக ஈரான் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அணு ஆயுதம் இல்லை என்ற கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும் என்று அறிவித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுடன் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்துள்ளது. 2015 செயல்பட்ட இந்த ஒப்பந்தம் 2018 ட்ரம்ப் ஆட்சியில் நீக்கப்பட்டது. ஈரான் அமெரிக்கா செல்வதை கேட்கவில்லை, மற்ற ஆயுத சோதனைகளை செய்கின்றது என்று கூறி ஒப்பந்தத்தை நீக்கியது. இதன் காரணமாக ஈரானுக்கு தற்போது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்புகள் உள்ளன. இந்த ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. முன்பு 200 கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர் ரக யுரேனியம் 5.5 டன் வரை உள்ளது. ஈரான் எப்போது யுரேனியத்தை 60 தொடக்கம் 70% தூய்மைக்கு செறிவூட்டுகின்றது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். ஹிஸ்புல்லா இயக்கம் தற்போது சேதங்களை சந்தித்துள்ளதால் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கு சில வாரங்கள் ஏற்படலாம்.